வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி அவர்களே, சமத்துவ மக்கள் கழகத்தின் தலைவர் எண்ணாவூர் நாராயணன் அவர்களே, காங்கிரஸ் வடசென்னை மாவட்ட தலைவர் மதுரம்மா கனி அவர்களே, சிபிஐஎம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஜெயராமன் அவர்களே, சிபிஐ மாவட்ட செயலாளர் வெங்கடேஷ் வேம்புலி அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மண்டல துணை செயலாளர் ஜான் அலெக்சாண்டர் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் திருவொற்றியூர் தொகுதி செயலாளர் ஜான் அலெக்சாண்டர் அவர்களே, மாவட்ட மாவட்ட செயலாளர் ஜான் அலெக்சாண்டர் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் திருவொற்றியூர் தொகுதி இணை செயலாளர் இப்ராஹிம் ராஜா அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட பொருளாளர் நசீர் அகமது அவர்களே, மாவட்ட செயலாளர் ஜாஃபர் சாதிக் அவர்களே, மக்கள் நீதி மையத்தின் மாவட்ட செயலாளர் எஸ் டி மோகன் அவர்களே, திராவிடர் கழகத்தின் தலைவர் என் ராஜேந்திரன் அவர்களே, திருவொற்றியூர் எண்ணூர் சிபிஐஎம் செயலாளர் கதிர்வேல் அவர்களே, மணலி பகுதி சிபிஐஎம் செயலாளர் பாபு அவர்களே, திருவொற்றியூர் மதிமுக செயலாளர் ரகுநாதன் அவர்களே, மணலி மதிமுக செயலாளர் ராஜி அவர்களே, சமத்துவ மக்கள் கழகத்தின் மாவட்ட செயலாளர் மதுரை வீரன் அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தொகுதி செயலாளர் முத்துராமலிங்கம் அவர்களே, தொகுதி தலைவர் முருகன் அவர்களே, மற்றும் திரளாக இங்கே குழுமி இருக்கின்ற இந்த அனைத்து கட்சிகளின் சார்ந்த உறுப்பினர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து இங்கே வந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, வணக்கம். பல கருத்துக்களை சொன்னார்கள். இப்ப என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஜிஎஸ்டின்னு மாத்தி இங்க பல நிறுவனங்கள் இருக்கின்றன, பல தொழிற்சாலைகள் இருக்கின்றன, பல பொருட்கள் உற்பத்தி ஆகின்றன. இதுக்கெல்லாம் வரி எங்க போகுது தெரியுமா? நமக்கு வர்றதில்லை. எந்த மாநிலத்துல விற்கிறானோ அந்த மாநில கணக்குல போகுது. தமிழ்நாடு இன்னைக்கு கார் உற்பத்தியிலே முதன்மை மாநிலமாக இருக்கிறது. அதே போல திருப்பூர் ஈரோட்டிலே துணி உற்பத்தி, பனியன் இதை போன்ற பொருள்கள், டிஷர்ட் போன்ற பொருட்களின் உற்பத்தியிலே முதல் மாநிலமாக இருக்கிறது. முதல் தமிழ்நாடு முதல் மாநிலமாக இருக்கிறது. இந்த பொருள்களுக்கெல்லாம் ஒரு மாநில அரசுக்கு, தமிழ்நாடு அரசுக்கு வரி செலுத்தணும். இப்ப அப்படி இல்லை. எந்த மாநிலத்துல இந்த பொருள் போய் விற்கிறாங்களோ அந்த மாநில அரசுல இந்த வரி சேர்ந்தணும். இது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை பாருங்க. உழைப்பது நாம், அதனை அனுபவிப்பது வேறு மாநிலம். அவன் எதையும் தயார் செய்யவே வேண்டாம், அங்கே வித்தா போதும், அவனுக்கு வரி. இதுதான் நம்மகிட்ட இருந்து பிக் பாக்கெட் எடுத்து அவங்க ஆள்ற மாநிலங்களுக்கு கொடுக்குற முறை. அவங்க ஆள்ற மாநிலங்கள்ல உற்பத்தி கிடையாது, அதனால அவங்களுக்கு பணம் வராது. இப்படி நம்மை வஞ்சித்து இந்த வரியை எடுத்துக்கொண்ட ஒன்றிய அரசாங்கம் பட்ஜெட்லையாவது ஏதாவது நமக்கு தருதானா ஒன்றும் தரல. இந்த பட்ஜெட்ல ஒண்ணுமே செய்யல.
ஏதோ ஒரு ரயில் திட்டம், அது பெங்களூருக்கும் ஹைதராபாத்துக்கும் போறது, அந்த மாநிலத்துக்காக செஞ்சிருக்காங்களே தவிர நமக்காக இல்லை. இதை விட கொடுமை என்ன தெரியுமா? இப்பவும் சுரண்டுறதுக்கு வழி பண்ணிருக்காங்க இந்த பட்ஜெட்ல. எதை சுரண்டுறதுக்குன்னா, இங்கே உள்ள நிலத்தடியிலே உள்ள பொருள்களை சுரண்டி விற்பதற்கு, வெளிமாநிலத்திலே விற்பதற்கு திட்டம் போட்டு அதை இந்த நிதிநிலை அறிக்கையிலே அறிவித்திருக்கிறார்கள். அந்த மெக்னீசியம் மாதிரி சில பொருள்களை நம்ம ஊர்ல நம்ம விவசாய நிலத்துல இருக்கிற பொருள்களை எல்லாம் எடுத்து சுரண்டி அவங்க மாநிலத்துக்கு எடுத்துட்டு போக போறாங்க. இந்த சுரண்டல் பிஜேபி அரசாங்கத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்றால், சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்றால் இந்த தேர்தல் நமக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. இதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு ஒன்றிய அரசு, மாநில அரசுக்கு எவ்வளவு வேலை இருக்கு பாருங்க. மாநில அரசு கல்வி சேவையில நிறைய செலவு பண்ணணும், மருத்துவத்துக்கு மாநில அரசு செலவு பண்ணணும். அதே போல உணவு வழங்கல், நம்ம சிவில் சப்ளைஸ் இருக்குல்ல, இதுல உணவு வழங்கலுக்கு மாநில அரசு செலவு பண்ணணும். இந்த நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்களுடைய நன்மைக்காக செலவு செய்ய வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு இருக்கிறது. ஆனா ஒன்றிய அரசுக்கு என்ன பொறுப்புனா, அவங்க வந்து டிஃபென்ஸுக்கு, அதே போல எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், இந்த மாதிரி சாமானிய மக்களுக்கு தொடர்புள்ள எந்த வேலையும் அவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய எந்த திட்டத்தின் அதிகாரமும் ஒன்றிய அரசுக்கு சட்டப்படி கிடையாது. இதெல்லாம் மாநில அரசுக்கு இருக்கு. நமக்கு நிதி தேவை அதிகம். காரணம், நாம் மக்களோடு நெருங்கி மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்துவது மாநில அரசு. நம்ம அரசியலமைப்பு சட்டப்படியே சொல்றேன். மக்களோடு தொடர்பு இல்லாத ஒரு அரசு இருக்குன்னா அது ஒன்றிய அரசு. அவன் இன்கம் டாக்ஸை வாங்கிக்குவான், எல்லா வரியையும் வாங்கிட்டு இருந்தான். அதுலயும் முதல்ல பங்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அதுவும் கிடையாது. இந்த விற்பனை வரியையும் அவன் எடுத்துக்கிட்டான். எடுத்துக்கிட்டு நம்மளை ஏமாத்தான். இங்கே உற்பத்தியாளர்கள், அதாவது இந்தியாவிலேயே வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பங்களிப்பில் முதல் இடத்திலே இருப்பது தமிழ்நாடு. மற்ற மாநிலங்கள்லாம் இல்லை. ஆனா இங்க உற்பத்தி ஆகிற பொருளுக்கு வரியை அவன் வசூல் பண்ணி அவன் செலவு பண்ணிட்டு இருக்கிறான். அவன் கணக்குல போகுது, நமக்கு வரி வரல. இது தமிழகத்தை வஞ்சிக்கும் போக்கு. ஒரு எய்ம்ஸ் ஒன்று ஆரம்பிக்கிறேன்னு ஒரு கல்லை கொண்டு வந்து ரெண்டாருங்க. இப்ப மற்ற மாநிலங்கள்ல ஒரு ஏழு எட்டு எய்ம்ஸ் வந்துருச்சு. இந்த மோடி இங்க வரும்பொழுதெல்லாம் எய்ம்ஸ் என்னாச்சு அப்படிங்கிற தோணும். ஆனா ஒண்ணு, மோடி வந்தா ஏதாச்சும் ஒரு பொய்யை சொல்லிட்டு போவாருங்கிறது நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். அதனால அவர் வரும்பொழுதெல்லாம் எய்ம்ஸ் எங்கன்னு கேட்க வேணாம், எய்ம்ஸ் மாதிரி ஏதாச்சும் டூப் விட்டுட்டு போவார்ப்பா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அந்த அளவிலே ஒரு ஒன்றிய அரசு இந்த நாட்டை சீரழித்து இது சமத்துவமாக வாழ்கிற நம்முடைய மக்கள், அது அவங்க பொறுக்காதுங்க. இங்க மதங்கள்லாம் கிடையாது, மனுஷங்க தான். தமிழ்நாட்டில் மனிதர்களை மனிதர்களாக பார்ப்போம், மனிதர்களை போற்றுவோம். மதம் என்பது அவரவருடைய விருப்பம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு இருபத்தஞ்சு என்ன சொல்கிறது என்றால், இந்திய குடிமக்கள், அது அடிப்படை உரிமையில வருது, அவர்கள் எந்த மதத்தையும் பின்பற்றலாம், பரப்பலாம், பிரச்சாரம் செய்யலாம் என்று அடிப்படை உரிமையிலே இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிற ஒன்றை நாம் மதம் பார்க்கறதே இல்லை. நம்ம ஊர்ல எல்லாம் மாமா மச்சான் தான் கூப்பிட்டுவாங்க. அந்த அளவுக்கு மதத்தை தாண்டி மனித நேயம், மனிதர்களாக நாம் வாழ்கிறோம். ஆனால் நம்மை இவர்கள் அதை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். காரணம், அவன் நோக்கம் தான். அவன் அவனுக்கு சொந்த புத்தி கிடையாது. பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுதோ அதை கேட்கறது தான் அவன் புத்தி. அதை கேட்டு நடந்தா நம்முடைய வாழ்வு எதிர்காலம் இருண்ட வாழ்வாக போய்விடும் என்பதை உணர்ந்து அவ்வளவு மனதிடத்தோடும் உறுதியோடும் இன்றைக்கு எல்லா கட்சிகளும் இங்கே இருக்காங்க. அந்த கூட்டணி நிலைக்குமா நிலைக்காதான்னு அவன் பேசிட்டு இருக்கான். இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறது இந்த மேடையை பார்த்தாலே தெரியும். ஏனென்றால் இவர்கள் அனைவரும் மனிதாபிமானம் போற்றுபவர்கள், தமிழக மக்களுக்கு நன்மை செய்பவர்கள், தமிழர்களை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கம் கொண்டவர்கள். ஒரு கீழடி ஆய்வுங்க, அது என்னங்க, அது ரிசர்ச் தானே, அதை இன்னும் ஏற்றுக்க மாட்டேங்கிறான். ஏன்னா தமிழன் பெருமை உயர்ந்திருக்கும், அது விடக்கூடாது என்று கருதுகிற ஒரு ஆட்சி, அவனுக்கு துணை போகிற ஒரு அடிமை. அவர் என்ன பண்ணுவார் பாவம், அவரும் வாஷிங் மிஷினில் விழுந்திருக்காரு. அவங்க குடும்பம்லாம் மாட்டிருக்கு, அதனால வாஷிங் மிஷினில் விழுந்திருக்காரு. அவர் என்ன பண்ணுவார் பாவம். இப்படி அடிமைகளை வைத்துக் கொண்டு இங்கே அராஜகம் செய்கிற செய்ய நினைக்கிற பாஜக அரசை தமிழ்நாடு ஒருபோதும் அனுமதிக்காது. அவர்களை எதிர்த்து போராடுவோம், வெல்லுவோம். போரா எந்த காலத்திலையும் நாம் ஏமாற மாட்டோம், உறுதியாக நிற்போம் என்று சொல்லி எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டியது, நம்மை பற்றி வெளியே பத்திரிகைகளில் வர செய்திகள் பல செய்திகள் தவறான செய்திகள். எனவே நாம் ஒற்றுமையாக இருப்போம். தமிழர் விரோத பாஜகவை இந்த மாநிலத்தை விட்டு விரட்டுவோம் என்ற உறுதியை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டை பட்ஜெட்டில் வஞ்சித்த பாஜகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். டெல்லி அடிமை திமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டை புறக்கணித்த, தமிழ்நாட்டை புறக்கணித்த மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஆர்ப்பாட்டம். பாஜகவுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும்.
நன்றி உரை வட்ட செயலாளர் எம் எல் சரவணன். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தந்த மதசார்பற்ற கூட்டணி சார்பில் வருகை தந்த அத்தனை தோழர்களுக்கும் பகுதி கழகத்தின் சார்பில் நன்றி தெரிவித்துள்ளோம்.
வருகை தந்த அனைவருக்கும் நன்றி, நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.